Vasthu Vinyanam நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கங்கள். வாஸ்து நம்ம தோஸ்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், உங்கள் எல்லாராலும் எளிமையாக செய்யக்கூடிய மிக ஆற்றல் வாய்ந்த ஒரு விஷயம். எல்லாராலும் செய்யக்கூடியதுன்னு சொல்லிட்டேன். அதனால் இதில் ஏழை பணக்காரர், ஜாதி மதம், மொழி பேதம், இனம் ஜாதி எதுவுமே பாகுபாடே இல்லை. யார் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு சொந்த வீடு, வாடகை வீடு, அப்பார்ட்மெண்ட் வீடு, அதுவும் இதில் வந்து ஒரு பொருட்டல்ல. எந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாரும் இதை செய்யலாம். அது என்ன சுவாமி அப்படின்னா, கலசம் வைத்து வழிபடுதல். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு அமாவாசை வழிபாடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கலசம் வைக்காதீங்க. மற்றபடி பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, விநாயக சதுர்த்தி, தீபாவளி, பொங்கல், இது மாதிரி எந்த ஒரு நல்ல விசேஷ நாளாக இருந்தாலும் நம்ம சுவாமியை வணங்குவோம். அது பூஜை அறையாக இருந்தாலும் சரி, பூஜை மாடமாக இருந்தாலும் சரி, இல்லை பூஜா ஷெல்ஃபாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு எல்லாத்தையும் படமெல்லாம் எடுத்து நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு புது பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி சுவாமியை வணங்குவோம். சுவாமிக்கு நைவேத்தியமாக ஏதேனும் ஒரு படையல் பண்ணுவோம். இது நம்ம வழக்கமாக பண்ணுறது. இது போன்று எந்த ஒரு விசேஷ நாளிலும் கடவுளை நீங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அதுதான் கலசம் வைத்தல் அப்படிங்கிற ஒரு விசேஷம். இந்த கலசம் ஏன் சாமி வைக்கணும்? நான் தான் சாமி நல்லா சுத்தம் பண்ணி பூவெல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூரம் ஏற்றி தீபம் ஏற்றி வணங்குறனே அப்படின்னால், நீங்கள் வணங்கக்கூடிய அந்த வணக்கத்தை, நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனையை ஆகர்ஷணம் செய்து இறைவனிடம் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான டிவைஸ் தான் இந்த கலசம். இந்த கலசம் வைக்க நான் என்னையா பண்ணணும்? நேராக ஒரு பாத்திர கடைக்கு போங்க, கலச சொம்புன்னு கேட்டு வாங்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயும் இது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் புதுசாக போயிட்டு அழகாக ஒரு மீடியம் சைஸில் ஒரு கலச சொம்பு வாங்கிக்கோங்க. ஒரு பித்தளை தட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பித்தளை தட்டு வாங்கும் பொழுது அந்த தட்டில் விநாயகர் உருவம் பொறிச்சிருக்கிற மாதிரியோ, ஸ்வஸ்திக் ஓம் என்ற எழுத்துக்கள் இருக்க மாதிரியோ, அல்லது வாழ்க வளமுடன் என்ற வார்த்தை இருக்க மாதிரியோ, அல்லது தாமரை மலர் சின்னமோ ஏதேனும் ஒன்று அதில் ஒரு மங்களமான ஒரு அமைப்பு பொறிக்கப்பட்டிருந்தா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு தட்டை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. இந்த தட்டு, இந்த கலச சொம்பு ரெண்டையும் முதல் நாளே நல்லா சுத்தமாக மறுபடியும் கழுவி சுவாமி ஆண்டை வச்சிருங்க.
காலையில் என்னைக்கு நீங்கள் சுவாமியை வணங்குறதுக்கான நாளோ, என்னைக்கு விசேஷ நாளோ, என்னைக்கு பண்டிகை நாளோ, அன்னைக்கு காலையில் இந்த தட்டில் ஒரு அரை கிலோ அளவுக்கு சுத்தமான பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. அந்த பச்சரிசி மேலே இந்த கலச சொம்பு வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, அதில் நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு சுத்தமான தண்ணியை அந்த கலச சொம்பில் நிரப்புங்க. ஏன் நிரப்பிட்டீங்களா? நிரப்பின பிறகு அதில் ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம். நல்லா கவனிங்க, அந்த கலச சொம்பில் ஒரு லவங்கம், கிராம்புன்னு அது, அதே மாதிரி ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், மூணையும் அந்த தண்ணியில் போட்டுருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சின்னதாக ஒரு தங்க நாணயம், சின்னதாக ஒரு வெள்ளி நாணயம், இது கூட நீங்கள் தாராளமாக அதில் போடலாம். நவரத்தினம் கூட போடலாம். இதெல்லாம் கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்களுக்கு. எளிமையானவங்களுக்கு இந்த மூன்று பொருள், கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டுட்டீங்க. பிறகு அந்த கலச சொம்போடைய வாய் அளவுக்கு உட்காரக்கூடிய மாதிரி ஒரு மட்டை தேங்கான்னு கேளுங்க. இப்போ சாதாரணமாக நம்ம கடையில் விற்கிற தேங்காய்கள் எப்படி இருக்கும்? மட்டை உரித்து வெறும் குடுமி மட்டும் வச்ச தேங்காயாக இருக்கும். அந்த மாதிரி தேங்காயாக இருந்தாலும் கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த வாய்க்குள்ளே போயிடாமல் அந்த வாய்க்கு மேலே தாங்கி நிற்கிற மாதிரியான தேங்காயை தேர்ந்தெடுங்க. இல்லை மட்டை தேங்காயாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த மட்டை தேங்காய் மேலே மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த மட்டை தேங்காயை இந்த கலசத்தின் வாய்ப்பகுதி மேற்பகுதியில் வச்சிருங்க. வச்சிட்டிங்களா? பிறகு அதற்கு மேலே பச்சை நிறத்தில் ஆன ஒரு துணி, வஸ்திரம், பிளவுஸ் பீஸாக இருந்தால் பரவாயில்லைங்களா ஐயா? இருக்கலாம், தப்பில்லை. எண்பது சென்டிமீட்டர் வைக்கணுமா, ஒரு மீட்டர் வைக்கணுமா, அதுவும் உங்கள் சௌகரியம். ஒரு மஞ்சள், அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த தேங்காய்க்கு மேலே இந்த பச்சை வஸ்திரம் அணிக்கலாம். பச்சை வஸ்திரம் இல்லை அப்படின்னா மஞ்சள் வஸ்திரம் அணியலாம். மஞ்சள் வஸ்திரம் இல்லைன்னா மெரூன் சிவப்பு நிறத்திலான வஸ்திரமும் வைக்கலாம். மூணு கலர் வைக்கலாம். ஒன்று பச்சை, இன்னொன்று மஞ்சள், இன்னொன்று மெரூன் நிறத்திலான சிவப்பு நிறம் வைக்கலாம். வச்சுட்டு அதற்கு மேலே பூ போட்டுருங்க. இந்த கலசத்தை மேலே தண்ணியை ஊற்றிட்டு இந்த தேங்காயை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மா இலை கொத்தை அந்த கலச தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அப்புறமா தேங்காய் வைங்க. இந்த தேங்காய் வைக்கும்போது இந்த மா இலைகள் அதை சுற்றிலும் அந்த இலை வந்து இப்படி நிற்கணும். பார்த்துருப்பீங்க நீங்கள் கலசங்கள் எப்படி வைக்கிறோம். அந்த மாங்கொத்து, அந்த மா இலை கொத்துவை விரித்தார் போல இந்த தேங்காய் போய் அது மேலே உட்காரும். அப்போ அந்த தேங்காய்க்கு எல்லா புறமும் அந்த மா இலை வர மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி அந்த மா இலையை செட் பண்ணி அதற்கு அந்த வஸ்திரத்தை போட்டு அதற்கு மேலே நீங்கள் விரும்பின பூ, சுவாமி கதம்பம்னு சொல்லுவாங்க, சாமந்தின்னு சொல்லுவாங்க, அல்ல மல்லிகை சரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் போட்டு இந்த கலசத்துக்கு அந்த கீழே நம்ம பச்சரிசி கொட்டணும் பாருங்க, அந்த பச்சரிசியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து குறுக்கால அழகாக ரெண்டு துண்டாக நறுக்கி அதில் நம்ம அந்த மஞ்சள் குங்குமம் இருக்கு இல்லையா, அந்த குங்குமத்தை ஒத்தி எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு இந்த தட்டை அழகாக ஒரு மனை மேலே தூக்கி உட்கார வச்சு, இந்த கலசத்தை அப்படியே இந்த செட்டு அப்படியே எடுத்து ஒரு மனை மேலே உட்கார வச்சு, நீங்கள் அந்த சுவாமி வணங்க போகிறீங்க இல்லையா, அந்த சுவாமிக்கு கிட்டக்க வச்சிருங்க. வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் படையல் அடித்து அந்த தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் வெத்தலை பாக்கு, அப்புறம் அவல், கடலை, நாட்டு சர்க்கரை, வீட்டில் செய்த நைவேத்தியம், வேறு பழ வகைகள் எல்லாமே அழகாக நீங்கள் அந்த இலையில வச்சு இறைவனை வண தீபம் ஏற்றி கற்பூரம் காண்பித்து, ஊதுவத்தி ஏற்றி கற்பூரம் காண்பித்து அந்த இறைவனை வணங்கும் பொழுது முழு பலன், அந்த பூஜையினால் உங்களுக்கு முழு பலனும் கிடைப்பதை நீங்கள் பார்க்கலாம். சரி சுவாமி, அந்த கலசத்தில் இருக்க தண்ணியை என்ன செய்யணும்? மூன்று நாட்கள் கழித்து வீடு பூரா தெளிச்சு விட்டுருங்க அந்த மாயில கொண்டு. அந்த பச்சரிசியை என்ன செய்யணும்? நம்ம சமையல் பண்ணி பொங்கல், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் அது மாதிரி ஏதேனும் பண்ணி வீட்டில் உள்ள நபர்கள் மட்டும் சாப்பிடுங்க. அந்த மேலே போட்ட துணியை என்ன சுவாமி பண்ணுறது? அதை எடுத்து வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்களே கூட அந்த வீட்டு பெண்மணியை கூட அதை ஒரு தனக்குண்டான உடையாக தைத்து அணிந்து கொள்ளலாம். சரியா? இந்த மாதிரி செய்யும் பொழுது மிக அற்புதமான பலன் பெறுவதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வாஸ்து நம்ம தோஸ்து, வாஸ்து நம்ம தோஸ்து நிகழ்ச்சி அடுத்ததாக கட்டிடங்களை நோக்கி பயணப்பட போகிறது. லைவாக போய் கட்டடங்களையே பார்த்து அந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை நாம் விரிவாக அலசி ஆராய இருக்கிறோம். அதுகாரும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு வாஸ்து வல்லுனர் ஆர் ரவிக்குமார். வாஸ்துவின் துணையுடன் வாழ்க வளமுடன்.